இது பார்த்தீங்கன்னா ரெண்டுக்கு ரெண்டு டேபிள்,
ஆ
ஆ ஓகே, வேஸ்ட் கொடுத்துருக்கேன்.
ரெண்டுக்கு ரெண்டு டேபிள். இது ஒரு டிராயர் மட்டும் வச்சிருப்போம். உயரம் அதே முப்பது இன்ச்சு. இது ஒரு டிராயர் மட்டும் வச்சிருப்போம்.
ம்
உயரம் அதே முப்பது இன்ச்சு. ஒரே ஒரு இது ரெண்டு ரெண்டு டேபிள் ஆயிரத்தி எட்நூறுவா சார். ரெண்டுக்கு ரெண்டு ஒரு டிராயர் உள்ளது
இந்த டேபிள் ஒரு ட்ராயர் இருக்கிறதுனால thousand eight hundred.
Eight hundred. இதே கீபோர்டு இதுலேயே வந்து என்ன பண்ணுவாங்க, ரெண்டுக்கு ரெண்டுல காம்பேக்டாக எனக்கு லேப்டாப் வைக்கிற மாதிரி சின்னதாக எனக்கு வேணும் அப்படின்னு கீபோர்டு உட்காந்து வைப்பாங்க.
ஆ
அந்த டேபிள் வெறும் ஆயிரத்தி இரநூறுவா தான் சார்.
ஆ
ரெண்டு ரெண்டு இதே சைஸ்ல டிராயரும் கீபோர்டு மட்டும் வரும். எந்த அளவுக்கு நம்ம விலை கம்மியாக கொடுக்கணுமோ அந்த அளவுக்கு விலை கம்மியாக கொடுப்போம் சார்.
ம் ம் இப்போ இது இப்போ நீங்கள் செய்கிற டேபிளுக்கு ஏதாவது வாரண்டி அந்த மாதிரி ஏதாவது இருக்கா?
அதாவது வாங்குறதும் நல்லா இருக்கணும், கொடுக்குறதும் நல்லா இருக்கணும். நம்ம கான்செப்ட் அது ரேட்டை கம்மியாக கொடுக்கணும் சார். ஹண்ட்ரட் பர்சன்ட் கேட்டிங்கன்னா எங்கள் பொருள் வந்து இந்த பொருள் தூக்குங்களா, ரெண்டு ரெண்டு சும்மா சாதாரண சின்ன பொருள் தான் சார். ரெண்டுத்தையும் ஒன்று ரெண்டுக்கு ஒன்றா தூக்குங்க.
ம் ரெண்டுக்கு ரெண்டு இருக்கும்.
வெறும் ரெண்டுக்கு ரெண்டு எவ்வளோ எவ்வளோ வெயிட் வரும்? தோராயமாக ஒரு இருபத்தஞ்சு இருபதுல இருபது அவ்வளோ வராது சார்.
ஏன்னா முப்பது முப்பது கிட்ட இருக்கும்.
இருபதுலேருந்து இருபத்தஞ்சுக்குள்ள தான் வரும்.
இது இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு.
இருபதுலேருந்து இருபத்தஞ்சுக்குள்ள தான் வரும், அதுக்கு மேலே வராது.
ம்
இந்த மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா தூக்கும்போது உங்களுக்கு தெரியுது. இது வாரண்டி.
ரைட்டு.
இந்த பேச்சு இதை தொட்டா கேட்பாங்களா?